அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதிநுணுக்கமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நல்ல வண்ணம் வாழ்ந்து நன்னிலை பெற வேண்டும் என்றால் மூத்தோர் வார்த்தையை மதித்து நடக்க பழக வேண்டும். மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம் என்று நம்முடைய முன்னோர் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன விடயத்தையும் நாமே நேரடியாக ஆய்ந்து பெறுவதென்றால் கடினம். முன்னோர்கள் ஏற்கனவே ஆராய்ந்து சொல்லிவிட்ட கருத்துக்களை பின்பற்றி நடப்பது சுலபம். நம்முடைய வழி சுலபமாக இருக்க வேண்டுமா, கடினமாக இருக்க வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். திருமூலர் போன்ற நம்முடைய ஞானப்பாட்டன்மார் சொல்லிக் கொடுத்த உயர்ந்த ஞான தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய வாசிப்பயணம் எளிதாகும். அரவன் பிறப்பிலி யாருமிலாதான், உறைவது காட்டகம், உண்பது பிச்சை, துறவனும் கண்டீர் துறந்தவர் தம்மை பிறவி அறுத்திரும் பித்தன் கண்டீர். சிவனை பற்றி இங்கே சொல்லுகிறார். இந்த சிவன் அறமே வடிவானவன், தர்மமே வடிவானவன். அவன் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அவனுக்கு உறவு என்று யாரும் இல்லை. ஈசனுக்கு அன்னை தந்தை என்று யாரும் கிடையாது, உறவுகள் என்று யாரும் கிடையாது. உறவுகள் இல்லாதவன். அவன் வாழ்ந்திருக்கும் இடம் பிணங்களைச் சுடும் சுடுகாடு. அவன் எப்போதும் பிச்சை எடுத்தே உண்டு கொண்டிருக்கிறான். உலக வாழ்க்கை முழுவதையும் துறந்தவன். அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் தன்னைப் போலவே இந்த உலக வாழ்க்கையை எவர் துறக்கிறார் என்று பார்த்து காத்திருக்கிறார். அப்படி துறந்தவரை அன்போடு மாறுபுறத் தழுவி தன்னோடு இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார். என்ன இப்படி இருக்கிறார் இவர்? சுடுகாட்டிலே வசிப்பாராம், பிச்சை எடுத்து உண்பாராம், உறவுகள் என்று யாருமே இருக்காதாம், இவர் அனாதையாக இருப்பாராம்.
அதே வேளையிலே தன்னை தேடி வருபவர்கள் தன்னை போலவே எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு வருபவர்களை அரவணைத்துக் கொள்வாராம். இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று என்ன தோன்றுகிறதல்லவா? இதையே இங்கே இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் ஈசன் பித்தன் என்று உலகோர் புரிந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். வெளிப்படையாக சொல்லும் போது இப்படிப்பட்ட விளக்கம் வரும். இதை ஆழ்ந்து ஞான பார்வையிலே பார்த்தால் அரவன் நல்லறம் என்பது பராபரத்தினுடைய எண்ணத்திற்கு புறம்பாக நடவாது இருப்பது என்றாகிறது. பிறப்பிலி பராபர தத்துவத்தை புரிந்து தானே ஈஸ்வரன் என்பதை புரிந்து ஈஸ்வரமயமாக அசைவற்று நிற்கும் பக்குவத்தை பெற்றுவிட்ட காரணத்தால் அவருக்கு பிறப்பு இறப்பு என்பது இல்லை. யாரும் இல்லாதவர். ஆன்மா என்கிற நிலைக்கு அன்னை தந்தை என்று யாருமே கிடையாது. இந்த உடல் உறவுகளோடு இணைந்திருக்கிறது, ஆன்மாவுக்கு உறவுகள் இல்லை. இதை நாம் ஏற்கனவே அறிந்திருந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். மகாபாரதத்திலே யுத்தகலம். யுத்தத்திற்கு வந்து காண்டிபத்தை கையிலே எடுத்து நாணேற்றி அம்பை பாய்ச்சக்கூடிய அந்த வினாடியிலே காண்டிபத்தையும் அம்பையும் கீழே போட்டுவிட்டு துரியோதனன் முதலாகியவர்கள் தங்களுடைய உறவுகள் அவர்களை எப்படி கொல்வது என்று வேதனையுற்ற அர்ஜுனன் துக்கித்தபடியாக அமர்ந்து விட்டான். அவனை தேற்றி போர் செய்யும்படியாக பகவான் கிருஷ்ணர் பழக்குகிறார். குழப்பங்கள் நீங்கி போர் செய்கிறான். போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுனனின் மகன் அபிமன்யு எதிரிகளின் கூட்டத்திற்குள்ளே அடலேறு போல புகுந்தான். துரியோதனாதிகள் உருவாக்கி வைத்திருந்த சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே புகுந்து அதகலம் செய்து விட்டான். எண்ணற்றவர்களை கொன்று குவித்து விட்டான். ஆனால் அந்த சக்கர வியூகத்தை புத்தி கூர்மையால் மறுபடியும் ஒன்றாக்கி அபிமன்யுவை சரிப்படுத்தி கொன்றும் விட்டார்கள். அபிமன்யு இறந்த செய்தியை கேட்டு மறுபடியும் அர்ஜுனன் துக்கிக்கிறான். போர் செய்வதை விட்டுவிட்டு அழுதபடியாக இருக்கிறான். எத்தனையோ வார்த்தைகளை சொல்லி பகவான் கிருஷ்ணர் அவனை தேற்ற முயன்றாலும் அவன் தேர்வதாக இல்லை. புத்திர சோகம் உனக்கு என்ன தெரியும் கிருஷ்ணா என்று சொல்லி புலம்புகிறான்.
இவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டி பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை அமரர் உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறார். அங்கு சென்று பார்த்தபோது அர்ஜுனன் மைந்தன் என்று முந்தைய பிறவியிலே அபிமானிக்கப்பட்ட அபிமன்யு அமரர் உலகத்திலே ஒரு அழகிய சிங்காதனத்திலே அமர்ந்திருக்கிறான். ஓடோடிச் சென்று மகனே அபிமன்யு என்று அர்ஜுனன் கூக்குரலிடுகிறான். அவனை தடுத்து நிறுத்திய அபிமன்யு, யார் நீ என்று கேட்கிறான். என்னப்பா இப்படி கேட்கிறாய்? நான் உன் தந்தை அர்ஜுனன், நீ என் மகன் அபிமன்யு என்று சொல்லுகிறான். இதை கேட்டு கடகடவென்று நகைத்த அபிமன்யு, ஓ, அந்த கதையை சொல்கிறாயா? அது பகவானுடைய உத்தரவின் பேரிலே நான் நடித்த நாடக கதாபாத்திரம். இந்த உலகிலே யாருக்கும் யாரும் உறவு இல்லை, எல்லா ஆன்மாக்களும் தனித்தான். நீ எனக்கு தந்தையும் இல்லை, நான் உனக்கு மகனும் இல்லை, சென்று விடு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான். அதன் பிறகுதான் ஆன்மாக்கள் தத்தமது கர்மவினைகளுக்காக பிறக்கின்றன. இந்த உடலுக்குத்தான் உறவுகளை அல்லாத ஆன்மாவுக்கு உறவு அல்ல என்பதை அர்ஜுனன் தெளிவாக புரிந்து கொள்கிறான். இந்த கருத்தை வைத்து பாருங்கள். ஆன்மாவுக்கு உறவுகள் என்று எதுவுமே கிடையாது. எம்பெருமான் ஈசன் ஆன்மா என்கிற நிலையிலே உயர்ந்து நிற்பதால் அவனுக்கு அன்னை தந்தை என்றோ உறவுகள் என்றோ யாரும் இல்லை. அது காரணமாக அவர் யாரும் இல்லாதவர் என்றாகிறார். உறைவது காட்டகம். காடு என்று சொன்னால் அங்கே என்ன இருக்கும்? மரக்கூட்டம் இருக்கும், கடினமான இருள் இருக்கும், இயற்கை இருக்கும். ஆனால் அந்த இயற்கைக்குள்ளே மனித குலத்திற்கு இருப்பதைப் போன்ற பொறாமை, வஞ்சனை, சூது போன்றவை இருக்காது. நான் எனது என்பது இருக்காது. ஆசை முதலாகியவை அங்கே இருக்காது. அகம் காடு. மனக்காற்றிற்குள்ளே தனித்த நிலையிலே நிலைத்த கல் போல தன்னை மாற்றிக்கொண்டு விட்டவன் எம்பெருமான் ஈசன். உண்பது பிச்சை. பிச்சை என்றால் என்ன? மற்றவரிடமிருந்து பெற்று இறந்து உண்பது. மற்றவர் என்று இங்கே சொல்லப்படுவது பிரபஞ்ச அண்டவெளி. அண்டவெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை ஈர்த்து அதை கொண்டு ஜீவித்திருப்பது. அதாவது உணவு உட்கொள்ளாமல் வெறும் காற்றிலே இருந்து மாத்திரம் ஆற்றலை பெற்று ஜீவித்திருப்பது. தாவரங்கள் இப்படித்தான் ஜீவிக்கின்றன. பூமியிலிருந்து தண்ணீரை உறிஞ்சுகின்றன. கதிரவனுடைய கிரணங்களிலே இருந்து வெப்பத்தை பெறுகின்றன. தங்களுக்கு தேவையான ஆற்றலை உருவாக்கி தாங்களும் வாழ்ந்து விதைகளிலே சேமித்து மற்ற உயிர்களுக்கும் கொடுக்கின்றன. இந்த தத்துவத்தை தனக்குள்ளே நிகழ்த்தி கொண்டு தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு விட்டவர் எம்பெருமான் ஈசன்.
அண்டவெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் பற்பல உயிர்களின் இயக்கத்தின் காரணமாக பெருகுகின்றன. அவற்றை பெற்று ஜீவித்திருக்கக்கூடியவர். இதை இன்னும் விளக்குவதாக இருந்தால், நாசி வழியாக சுவாசம் செய்பவர்கள் தாமாகவே உண்பவர் என்றாகிறார்கள். இரண்டாவது சுவாசம், அதாவது தோல் வழியாக, வியர்வை துவாரங்கள் வழியாக, ரோம துவாரங்கள் வழியாக சுவாசிப்பவர்கள் மற்றொரு முறையிலே முதல் உணவாகிய காற்றை உண்கிறார்கள். இது பிச்சை எடுத்து உண்பதற்காகும். பலரிடமிருந்து பெற்று, பல துவாரங்களிலிருந்து பெற்று உண்பது. நாசி துவாரங்கள் வழியாக பெற்று உண்பது சுயமாக உண்பது. வியர்வை துவாரங்கள் வழியாக பெற்று உண்பது பிச்சை எடுத்து உண்பது என்றாகும். இவையெல்லாம் தத்துவங்கள். இந்த தத்துவங்களைத்தான் இங்கே மிக மிக அழகாக நுணுக்கமாக திருமூலர் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். நெறியை படைத்தான், நெருஞ்சில் படைத்தான், நெறியில் வழுவின் நெருஞ்சில் முள் பாயும், நெறியில் வழுவாது இயங்க வல்லார்க்கு நெறியில் நெருஞ்சில் முள் பாய்கிலாவே. இந்த உலக மக்கள் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக நெறிமுறைகள், ஒழுக்க விதிமுறைகள் நம்முடைய முன்னோர்களால் வகுத்துக் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நெறி த தவறி வாழக்கூடியவர்களை எம்பெருமான் ஈசன் ஏற்பதில்லை. காட்டகத்தை நடந்து செல்லுகிறவர்கள் கால்களை பாதுகாத்துக் கொள்ள பாதரட்சை என்கிற காலணிகளை அணிகிறார்கள். அந்த காலணிகள் அவர்களுக்கு முள் முதலாகியவை காலிலே தைத்து விடாதபடியாக காப்பாற்றுகின்றன. மிகப்பெரிய உருவம் கொண்ட யானை சாதாரணமான நெருஞ்சில் முள்ளிலே கால் வைக்கும் போது எந்த விதமான சங்கடத்தையும் சந்திக்காது. ஆனால் பெருநெருஞ்சில் என்று அழைக்கப்படக்கூடிய யானை நெருஞ்சிலிலே காலை வைத்துவிட்டால் அந்த முள்ளின் கூர்மை யானையின் பாதங்களையும் பதம் பார்த்துவிடும். இந்த உலகிலே கவனமாக பார்த்து கால்களை பாவி பயணிக்க வேண்டும். நடக்கும்போது கால்களுக்கு பாதணிகளை, காலணிகளை அணிந்து கொள்ள வேண்டும். நடப்பதற்கு பயன்படக்கூடிய கால்கள் உடலிலே இருக்கக்கூடிய கீழ்பாகத்தில் இருக்கக்கூடியவை. ஆனால் உண்மையான கால்கள் என்பவை வாசிக்கால்கள். இந்த வாசிக்கால்களுக்கு பாதணியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மூச்சுக்காற்றாகிய அபானன் ஆகிறது. இந்த அபானன் என்கிற காற்றின் துணை கொண்டு வெளியே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அதன் கால்களாகிய சந்திரகலை சூரியகலையை தடுத்து நிறுத்தி பாதுகாத்து தாங்கி பிடித்து மேலே ஏற்றி புருவ மத்தியத்திலே நிறுத்த வேண்டும். இந்த நெறியை நாம் தவறிவிட்டால் உலக வாழ்க்கை மாயை என்கிற நெருஞ்சில் முள் நம்மை தாக்கிவிடும். நாசி வழியே வெளியே சென்று மனம் சலித்தால் நெருஞ்சில் முள் எப்படி கால்களிலே குத்திவிட்டால் துன்பத்தை தருகிறதோ அதுபோல கொடிய துன்பத்தை தந்துவிடும். நாசி வழி சலிக்கக்கூடிய சுவாசத்தை குறைத்து மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்திவிட்டால் இந்த உலகமாய என்கிற நெருஞ்சிலால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. சுகமே வாழ முடியும், ஞானம் பெற்று உய்ய முடியும் என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். கேடும் கடமையும் கேட்டு வந்த ஐவரும் நாடி வளைந்தது நான் கடவேன் அலேன். ஆடல் விடை உடை அண்ணல் திருவடி கூடும் தவம் செய்த கொள்கையன் தானே. ஆடல் விடை. எம்பெருமான் ஈசன் ஒரு காளை வாகனத்திலே ஆரோகணித்திருக்கிறார், அதிலே அமர்ந்து பயணிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. விடையேறும் ஈசன் என்று சொல்லுவார்கள். விடை என்பது ரிஷப காளை. ரிஷப காளையை வாகனமாக தரித்தவர் என்றாகிறது. எதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த ரிஷப காளையை பயன்படுத்த வேண்டும்? இந்த காளைக்கு இரண்டு கொம்புகள் இருக்கின்றன, பெரிய திமிழ் இருக்கிறது. இவையெல்லாம் அகங்காரத்தின் வடிவம். அகங்காரமே வடிவாக மூர்க்கமாக இருக்கும் காளைகளை பார்க்கும் போது நமக்கு அச்சம் ஏற்படுகிறது. ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய காளைகளை பார்த்திருப்பீர்கள். கொம்புகளை சீவிவிட்டு கூர்மையாக்கி வைத்திருப்பார்கள். வெருண்டு பார்த்தபடியாக இருக்கும். அதன் திமிழ்கள் ஆர்ப்பரித்தபடியாக இருக்கும். பார்ப்பவருக்கு அச்சம் ஏற்படுத்தும்படியாக இருக்கும். அப்படி அச்சம் ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கும் காளைகளையே ஏறு தழுவுதல் என்கிற முறையிலே வீரம் பொதிந்த காளையர்கள் தாவி பிடித்து அதன் திமிழை பிடித்து அதை அடக்கி தங்களுடைய வீரத்தை நிரூபிக்கிறார்கள். எம்பெருமான் ஈசன் மனம் என்கிற முரட்டு காளையை அடக்கி அதன் மீது ஆரோகணித்து வெற்றி கண்டவர். இதையே ஆடல் விடை உடை அண்ணல் திருவடி என்று குறிப்பிடுகிறார். கூடும் தவம் செய்த கொள்கையன். எப்போதும் தவத்திலேயே இருக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். இந்த உலக வாழ்க்கையிலே நன்மை தீமைகளை பற்றி அறிந்திராதபடியால் மக்கள் தவறுகளை செய்கிறார்கள். பெரியவர்கள், நல்லவர்கள், உத்தமர்கள், முன்னோர், ஒழுக்கநெறி வாழ்ந்தவர்களுடைய சொற்படி கேட்டு நடந்து நன்னெறி பூண்டு வாழ வேண்டும். அப்படி வாழாது போய்விட்டால் ஐந்து புலன்கள் வழியாக நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயு கெட்டழிந்து போகும். உலக மக்கள் எல்லோரும் புலன்கள் வழியாக மனத்தை செலுத்திய காரணத்தால் ஏமாந்து தங்களை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்பெருமான் ஈசன் புலன்கள் வழி சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி வெற்றி கண்டவர். நமக்கு முன்பு வாழ்ந்திருந்த ஆதியோகி, மூத்த ஞானி, நம்முடைய முன்னோருடைய மூத்தவர். அவருடைய திருவடிகள் என்று சொல்லப்படுபவை சந்திரகலை சூரியகலை என்கிற ஜீவசக்தியாகிய வாயுவின் நிலைகள். எல்லாமே ஒரே கருத்துக்கள் தான், வேறு வேறு வார்த்தைகளால் சொல்லப்பட்டு நம்முடைய ரசனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
உழவன் உழவு உழ வானம் வழங்க உழவன் உழவினில் பூத்த குவளை உழவன் உழத்தியர் கண் நோக்கும் என்றிட கிழவன் அதனை உழ ஒழிந்தானே. உழவு விவசாயம். விவசாயத்திலே பயிர்கள் உருவாக்கப்படுகின்றன. இந்த பயிர் தொழில் என்கிற விவசாயத்தை செய்யக்கூடியவன் உழவன். இந்த உழவன் உழவுத் தொழிலை செய்ய வேண்டும் என்றால் வானம் மழைப்பொழிவை தர வேண்டும். உழவை செய்து பயிர்களை பயிரிட்டு தனக்கும் மற்ற ஜீவர்களுக்காகவும் வழங்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய உழவன் அந்த உழவு மண்ணிலே அழகான குவளை செடிகள் முளைத்து அழகிய குவளை மலர்கள் மலர்வதையும் பார்க்கிறான். அந்த மலர்களை பார்த்த மாத்திரத்திலே தன் மனையாளின், தன் காதலியின், தன் கற்பு மனைவியின் கண்கள் நினைவுக்கு வருகின்றன. அவன் அப்படியே சொக்கி போகிறான். இருக்கட்டும், காட்டிலே வயல்வெளியிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக களையாக முளைத்த குவளை செடியின் மலர்களை பார்த்து வியந்து, எத்தனை அழகாக இருக்கிறது, இந்த குவளை மலர்களையே நிறைய நாம் சாகுபடி செய்வோம் என்று நினைத்தால் பசி வந்த போது புசிப்பதற்கு உணவில்லாது போய்விடும். அழகை பொருத்தி இருக்கக்கூடிய குவளை மலர்கள் மாயையின் வடிவானவை. மாயையை கடந்து அவற்றை புறந்தள்ளி பயிர்களை விளைவித்து தான் உண்டு மற்றவர்களுக்கும் உண்ணக் கொடுப்பதுதான் உழவனின் கடமை. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே ஞானம் என்கிற பயிரை விளைவிப்பதற்காக முயலக்கூடிய மனிதன் மாயை என்கிற குவளை மலர்களின் மீது நாட்டம் கொண்டு, புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தின் மீது நாட்டம் கொண்டு தன்னை தொலைத்து விடுகிறான். இப்படி தொலைத்து விடாமல் எச்சரிக்கையாக இருந்து எப்படி அழகான பூக்களை பூக்கக்கூடிய செடிகளை பார்த்தாலும் கூட அவற்றை பயிரிடாமல் தானியங்களை மாத்திரம் பயிரிட்டு ஒரு உழவன் தன் கடமையை செவ்வனே செய்கிறானோ, அதுபோல யோக வாழ்க்கையிலே வாழ்ந்திருப்பவர்கள் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலக மாயையை துறந்து தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திருமூலநாயனார் சொல்லுகிறார். மனம் பக்குவப்பட்டால் முத்தி மோட்சம் சித்திக்கும். புலன்கள் வழியாக சலித்து போனால் மரணம் சித்திக்கும். மரணிப்பதா, மறுபடி பிறப்பதா, அல்லது இப்பிறவியை முடித்து மோட்சத்தை பெறுவதா என்பதை நம்முடைய நடவடிக்கைகள் தான் தீர்மானிக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.